ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு லைனிங் பிளவுஸ் stitching இந்த வீடியோவில் பார்ப்போமா? என்னங்க அரை மணி நேரம்னு சொல்லிட்டு பதினெட்டு நிமிஷத்துலேயே நீங்கள் முடிச்சிட்டிங்களே வீடியோவான்னு நினைப்பீங்க. நான் ஸ்பீடு வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் பதினெட்டு நிமிஷம். நீங்கள் நார்மலாக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் முப்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் தைச்சி முடிச்சிருக்கேன். லைனிங் ப்ளவுஸை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அரை மணி நேரத்துக்குள்ளே தைக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், வடிவேல் சொல்கிற மாதிரி தான் எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். ஃபஸ்ட்டே நம்ம இந்த ப்ளவுஸை எப்படி தைக்க போகிறோம் அப்படிங்கிறத யோசித்து வச்சுருங்க. ஏன்னா லைனிங் ப்ளவுஸை பொறுத்தளவுக்கு அடித்து திருப்பலாம், கிராஸ் பீஸ் நெக் பீஸ் கொடுத்து தைக்கலாம். இப்போ நான் இந்த ப்ளவுஸை எந்த மாதிரி தைச்சிருக்கேன்னு பாருங்கள். இதுக்கு எனக்கு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆச்சு. முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வீடியோ அப்படியே போட்டால் கண்டிப்பாக உங்களால் பார்க்கறது கஷ்டம். ஸோ கொஞ்சம் ஸ்பீடு வச்சு காமிச்சிருக்கேன். அப்போ அதனால் வீடியோ வந்து ஒரு பதினெட்டு நிமிஷத்துலேயே முடிஞ்சிருச்சு. ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ இதோட ஒரு சின்ன சைஸ் ப்ளவுஸு எல்லாமே ஃபுல்லாக அடித்து திருப்புறீங்க, எந்த ஒர்க்கும் இல்லை அப்படின்னா இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் கூட தைக்கலாம். இதுவே ஒரு நெக்குக்கு வந்து லேஸ் கொடுத்து தைக்கிறோம், ஒர்க்கு கொடுக்குறோம் கைக்கெலாம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். ஸோ எல்லாமே நம்ம அரை மணி நேரத்தில் முடிச்சிடணும் அப்படின்னு நம்ம எந்த ஒரு இதுவுமே தைக்கக்கூடாது. அப்படி தைச்சோம்னா அப்புறம் மறுபடியும் ஒரு காமெடி சொல்கிறேன், அம்மிக்கல்லை கொத்த தெரியாதவன் கொத்தியது போல் இருக்கிறது என் கட்சிக்காரரின் கபாலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தைக்கிற ப்ளவுஸு நாஸ்தி ஆகிடும். ஸோ நமக்கு வந்து டைம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபினிஷிங்கும் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி தைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து ஸ்லீவ் தைக்கிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம தைக்கும்போது டைம் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக முடியும். இப்போ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அரை இன்ச்சு மடித்து தைச்சிருப்போம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து செய்கையிலேயே காமிச்சிருப்பேன். அதை வந்து நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வந்து ஸ்லீவோட ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடித்தோம். அடுத்த ஸ்லீவ் பேக்கில் ஆரம்பித்து தைச்சிக்கிட்டோம். அதாவது நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு அடித்து திருப்பி ஸ்லீவ் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டோமா. நம்ம இன்னும் கட் பண்ணல, அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணல, அதை அப்படியே வச்சிருவோம். அப்படியே அதை தொடர்ந்து அப்படியே நம்ம வந்து பேக் பீஸ், அதாவது ப்ளவுஸோட பேக் பீஸை தைச்சி எடுத்துப்போம். பேக் பீஸ்க்கு இது வந்து பார்டர் கிளாத் இருக்குல்ல இடுப்புக்கு, ஸோ அதனால் ரெண்டு இன்ச் அளவுக்கு நமக்கு மடித்து தைக்க வேணாம், ஒரு இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுருக்கேன். அதை எப்போதும் போல் மடித்து விரலால் தேய்ச்சிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக அந்த லைன் வந்து நமக்கு இருக்கும். ஸோ தையல் நேராக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் அடித்து திருப்புறதுக்கு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவோமோ அதே தான் ஸ்லீவுக்கு எப்படி தைச்சோம் அதே மாதிரி. ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு மாறாமல் தைக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி கிளாத்தை வந்து வசம் மாறாமல் வைக்கணும். அந்த குடஞ்சி கட் பண்ண வசம் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு டாட் பிடிச்சிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுக்கு பேக்கு ஃப்ரண்ட்டு மாறாமல் கரெக்டாக வரும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பொறுமையாக தைச்சிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக தைக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம கீழ்ப்பக்கம் ஒரு இன்ச்சு கொடுத்ததுனால அடித்து திருப்பிக்கிட்டோமா, நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறோம். சில பேர் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து அப்படியே அடித்து திருப்பினா நெக்கு கிட்டலாம் கிழிஞ்சிராதான்னு கேட்குறீங்க. அது எந்தெந்த ப்ளவுஸை தைக்கணும் அப்படிங்கிறதுல இருக்குது. ரவுண்ட் நெக்கு வந்து தாராளமாக நீங்கள் அடித்து திருப்பி தைக்கலாம், நமக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. இதுவே ஒரு பா நெக்கு டைமண்ட் நெக் அப்படின்னா அடித்து திருப்பும்போது கொஞ்சம் கவனமாக தைக்கணும்.
லேஸ் கொடுத்து தைக்கிறோன்னா நீங்கள் அப்படியே அடித்து திருப்பலாம். லேஸ் இல்லாமல் ப்ளைனாக தைக்கிறோம் அப்படின்னா பா நெக்கு டைமண்ட் நெக் வந்து அடித்து திருப்புக்கிறத திருப்புறதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ரவுண்ட் ஷேப் நெக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே வராது. நிறைய பேர் இந்த டவுட்டு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி கிளாத்து ரொம்ப நைஸாக பூனம் கிளாத்லலாம் அதை மாதிரி தைக்கக்கூடாது. இப்போ இதை மாதிரி திக்னஸான கிளாத்லலாம் நீங்கள் ரவுண்ட் நெக்கை அடித்து திருப்புறனால ஒரு ப்ராப்ளமும் வராது. ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு கிளாத்துமே நமக்கு லைனிங் கிளாத்து மேலே இந்த மெயின் கிளாத்து நல்லா திக்ன இது மாதிரி சில்க் சில்க் மெட்டீரியல்லாம் நமக்கு வந்து கிளாத்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் தாராளமாக ரவுண்ட் ஷேப் நெக் வந்து அடித்து திருப்பலாம். இவங்க வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஹெம்மிங் பண்ணி தான் கேட்பாங்க, மிஷின் தையல் கூட கேட்க மாட்டாங்க. ஸோ கஸ்டமர் கேட்குற மாதிரி நம்ம தைக்கும்போது இந்த ஃபினிஷிங் வந்து மாறும். ஆனால் ரவுண்ட் ஷேப் நெக்கை பொறுத்த அளவுக்கு அடித்து திருப்பனால உங்களுக்கு எந்த விதத்துலையுமே மிஸ்டேக் வராது, கிளியெல்லாம் செய்யாது. பா நெக்கு டைமண்ட் நெக் இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நம்ம பெல்ட்டு எப்படி கட் பண்ணுறான்னு பார்த்துங்க. கட் பண்ணும்போதே நான் வந்து அளவு எப்படி வச்சு க கட் பண்ணுறதுன்னு சொல்லலாம்னு நினச்சேன். இடையில ஒரு ஃபோன் கால் வந்ததுனால சரசரன்னு அப்படியே தைக்கிற மாதிரி ஆகிடுச்சி. நான் ஃபஸ்ட்டு இப்போ கட் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை என்ன அளவு வச்சு நான் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. நான் வந்து இடையில சொல்கிறேன். ஃப்ரண்ட் போ ஃப்ரண்ட் பீஸ்லாம் நம்ம ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அளவு எப்படி மார்க் பண்ணி நான் அந்த பெல்ட் கட் பண்ணாங்கிறத சொல்கிறேன். வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். அதாவது அடித்து திருப்புற மாதிரி லைனிங் ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கேன். டாப் ரீச்சில் அந்த வீடியோ இருக்குது. நம்ம வந்து நான் வந்து வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் கூட கொடுக்குறேன், நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். இது அந்த மாதிரி இல்லாமல் கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறோம். ரெண்டுமே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக்குமே வராது. இப்போ இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கும்போது நீங்கள் தைக்கும்போது முக்கியமாக எந்த இடத்துலையுமே கிளாத்தை, அதாவது லைனிங் கிளாத்தை பிடிச்சி இழுக்கவே கூடாது. அப்படியே வச்சு எப்படி மேலே அப்படியே கையை வச்சு பொத்துனா மாதிரி வச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ணுறோன்னு பார்த்துங்க. ஸோ கிராஸ் கட்டிங் பொறுத்த அளவுக்கு நீங்கள் இதை மாதிரி தான் தைக்கணும். ரெண்டு பீஸையும் சேர்ந்தா மாதிரி ஜாயின் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட்டு அதாவது லெஃப்ட் ரைட் வந்து நமக்கு மாறாமல் இருக்கணும்ல. ஒரு பீஸ் முடிச்சுட்டு அடுத்தது ஒரு பக்கம் வந்து ஹூக் பட்டி ஐ பட்டியிலேருந்து ஜாயின் பண்ணிட்டு இருந்தேன்னா இன்னொரு பக்கம் வந்து ஷோல்டர்லேருந்து லைனிங் கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணுறேன். இது வந்து அடித்து திருப்பாதனால ராங் சைடுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம தைக்கிறோம். இப்போ இதை மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம sleeve, back piece, front piece எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா கிளாத்து இப்போ வந்து ஒரே மாதிரி ஒரே டைமில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக வேலை முடியுமா? ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கட் பண்ணாமல் இது மாதிரி நம்ம வேலை முடிக்கும்போது வேலை ஈஸியாக முடியும். ஸோ இப்போ வந்து நான் எப்படி பெல்ட்டு கட் பண்ணேங்கிறத இப்போ சொல்லிடுறேன். இப்போ பேக் பீஸுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸை ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், ஆம்ஹோல் கிட்ட கரெக்டாக இருக்கணும். இதை மாதிரி வச்சுட்டு மேல் பீஸில் அதாவது ஃப்ரண்ட் பீஸில் ஒரு அரை அரை இன்ச்சு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கங்க. இப்போ மொத்தமாக சேர்த்து அளத்துங்க. பேக்கில் ரெண்டரை இன்ச்சும் ஃப்ரண்ட்டில் மூணு இன்ச்சும் இருக்கா, அதுலேருந்து ஒரு அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இன்னும் தையலுக்கு சேர்த்துக்கணும். பெல்ட் அளவு மார்க் பண்ணுறது அப்படி தான். இப்போ இதோட நீளம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கிராஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டோம் ஸ்டிச்சிங்கில். அது அந்த அளவு என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு நீளம் எடுத்திருக்கேன் பெல்ட்டோட நீளம். ஸோ நம்ம எடுத்த அளவுலேருந்து ஃப்ரண்ட்டு அப்படிங்கிறது ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட நம்ம வச்சு தைக்கிறது தான் ஃப்ரண்ட்டு, பெல்ட்டோட ஃப்ரண்ட்டு. சைடு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட வர்றது பேக்கு. இப்போ மூ அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து அப்படியே வளைவாக மார்க் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டேன். இதில் இடையில வேறு எந்த மார்க்கிங்குமே கிடையாது. பேக்கு ஃப்ரண்ட்டை மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே கட் பண்ணிக்கிட்டோம். இந்த டாட் லைன் வந்து நான் வந்து குத்தூசி இருக்குல்ல, குண்டு நீட்டு ஊசி வச்சுருப்போம்ல, அதை வச்சு நான் குத்தி வச்சுருக்கேன், அடையாளப்படுத்தியிருக்கேன். அதில் வந்து நான் அதை வந்து சாக் பீஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ மூணு டாட்டும் நம்ம வந்து அந்த பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிறோம். இந்த ப்ளவுஸோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு கிராஸ் கட்டிங்கு, முப்பத்தி நாலு இன்ச்சு இந்த ப்ளவுஸோட அளவு. இப்போ இந்த மாதிரி ஷார்ப்பாக டாட் கேட்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஒன்றே கால் இன்ச்சு, முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு ஒன்றே கால் கூடவே தான் இருக்கும். அந்த மாதிரி டாட் பிடிச்சிருக்கேன். இதுவே ஷார்ப்பாக எடுப்பாக வேணாம் அப்படின்னா ஒரு இன்ச்சுக்குள்ளே முடிச்சுக்கலாம். இன்னும் நல்ல எடுப்பாக வேணும், ப்ரெஸ்ட்டு சைஸ் பெரிய அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மெயின் டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவை வந்து நம்ம கூட குறைச்சி வைக்கும்போது நமக்கு அந்த கப் ஷேப் வந்து எடுப்பாவோ அமுக்கமாவோ தேவைப்படுற அளவுக்கு நம்ம இந்த டாட் லைனை மட்டும் பிடிச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பெல்ட் வந்து ஃப்ரண்ட்டு இதை மாதிரி எடுத்து வச்சிங்க. இப்போ வந்து நான் ச நார்மலாக சும்மா ஒரு பிசிறு தெரியாமலாம் இல்லை, நார்மலாக தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணுறோம். தாராளமாக வந்து அரை மணி நேரத்தில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நெக் பீஸ் கொடுத்தாலுமே அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். ஸோ பேக்கில் எப்படி நம்ம கிராஸ் எடுப்போமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் கிராஸ் வந்து இதை மாதிரி நான் எடுத்திருக்கேன். இது வந்து கட்டிங்லேயே நான் வந்து கிராஸ் வந்து எடுத்துட்டேன். அதனால் ஸ்டிச்சிங் எப்போ நான் கிராஸ் எடுக்கலை. நம்ம தைச்சதுக்கு அப்புறமும் சில வீடியோவில் வந்து கிராஸ் எடுக்கிறதுக்கு நான் எப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை பாருங்கள், நம்ம சேனலில் இருக்க வீடியோ நான் எண்டு ஸ்க்ரீனில் கூட கொடுக்குறேன். தைச்சதுக்கு அப்புறமும் இப்போ ஒரு சிலர் இந்த பீஸெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு சைடு ஜாயின் பண்ணுவாங்க, அது ஒரு மெத்தடு. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டு எனக்கு ஜாயின் பண்ணும்போது தான் எனக்கு ஏதோ ப்ளவுஸ் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. நான் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகாது. ஸோ நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி தைக்கிறேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஃபாலோ பண்ண ஈஸியாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் தேவைப்படுதோ அதை மாதிரி பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ என்னோடதே தான் பார்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு நாலரை இன்ச்சு கிளாத்து, இந்த மெயின் கிளாத்துலேயே நம்ம நெக்குக்கிட்ட ரவுண்ட் ஷேப் கொடுத்து இந்த கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்து இதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டு மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடித்து ஐப்பட்டி வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டேன். ஐயெல்லாம் வந்து நூலால் தான் கட்டணும். இதுக்கு வந்து மிஷின் ஐ வந்து கேட்கல அவங்க. அதே மாதிரி நெக்குக்கும் ஹெம்மிங் கேட்டிருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக நமக்கு கை வேலை ஃபுல்லாக இருக்குது இந்த ப்ளவுஸில். ஸோ இப்போ ஹூக் பெட்டிக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு, ரெண்டே கால் ரெண்டரை அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஹூக் பட்டி ஃபினிஷிங் தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறேன்னு. ஸோ என்னோடய ஸ்டிச்சிங் மெத்தட்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், எதுவுமே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தைக்கிற மாதிரிலாம் இருக்காது. இது வந்து லெஃப்ட் ரைட்டு நீங்கள் வந்து ஹூக் பட்டி ஐ பட்டி மாற்றி வச்சுருக்கிறீங்கன்னு சில பேர் கேட்குறீங்க. ஒவ்வொரு ஏரியாவில் தகுந்த மாதிரி இது வந்து மாறும். எங்கள் சைடு வந்து எல்லாருமே இப்படி தான் போடுறாங்க. ஹூக் பட்டி ஐ பட்டி இப்போ நெக் பீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி சரி பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக க்ராஸாக நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு ரெண்டு அளவும் ஒரே அளவில் இருக்குது. அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு மேலே முடிஞ்சிச்சா அப்படியே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிப்போம். இது வந்து ரொம்ப பிசுரெல்லாம் பிரிஞ்சு வர மாதிரி கிளா கிளா வருது தான் கிளாத்து. இருந்தாலும் நம்ம வந்து அதை ரொம்ப போட்டு திருப்பி திருப்பி அது த தைக்கும் போதே ரொம்ப மெஸ்ஸி ஆக்கிட்டோம்னா பிரிஞ்சு பிரிஞ்சு பார்க்கும்போதே ஒரு நீட்னஸ் இருக்காது. நம்ம கிளாத்தை வந்து ரொம்ப மைல்டாக ஹேண்டில் பண்ணோம்னா எப்படி சொல்கிறது, கண்ணாபின்னான்னு திருப்பாமல் நிதானமாக தைச்சிக்கிட்டு வந்தோம்னாலே இந்த மாதிரி நூல் பிரியறதெல்லாம் ரொம்ப இருக்காது. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம ஸ்லீவ் மட்டும் ஜாயின் பண்ணிக்குவோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு நெக் பீஸ் கொடுத்துட்டு தான் அடுத்த சைடு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி நம்ம இந்த கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு, ஏன்னா அந்த பேக் பீஸை வச்சு ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும்போது ஃப்ரண்ட் பீஸோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அப்படியே வந்து பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான அந்த இது தெரியும். இப்போ இதை மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டு சைடுமே அதை மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வரும். இப்போ என்னோடய ஸ்டைலில் வந்து நான் ஸ்லீவ் வந்து ஒரு தடவை அளந்து பார்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்குது நமக்கு. ஸோ இதே மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டிங்கில் என்ன தான் நம்ம கரெக்டான அளவு கட் பண்ணினாலும் சில விஷயங்கள் வந்து ஸ்டிச்சிங் அப்போ நம்ம சரி பண்ணிவிட்டு தைக்கும்போது தான் அளவு கரெக்டாக வரும். ஒரு சிலர் வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சில இடங்களில் வந்து மிஸ்டேக் வரும். ஸோ இதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. இது எவ்வளோ எந்த மாதிரி டைலர்ஸாக இருந்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து ஸ்டிச்சிங் அப்போ நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த ஷேப் பாருங்கள், நமக்கு அந்த ஷோல்டர்லேருந்து அந்த கரெக்டாக அந்த ரவுண்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கான அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மாதிரி ஷேப் இருக்கும்போது நமக்கு மிஸ்டேக் இல்லாமல் இருக்கும். இப்போ ஸ்லீவ் குடஞ்சி கட் பண்ணியிருக்கிற போர்ஷனும் நம்ம ப்ளவுஸோட டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ப்ளவுஸோட முன் பக்கம், இது ரெண்டும் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும். அதுக்கு தைக்கும் போதே நம்ம அதை லெஃப்ட் ரைட் மாறாமல் பேக்கு ஃப்ரண்ட் வச்சு தைக்கிறோம்ல, அதெல்லாம் மாறாமல் தைக்கணும். இப்போ உடம்போட கிளாத்து, உடம்புக்கு விட்டுருக்கிற கிளாத் அதிகமாக இருக்குது, ஸ்லீவில் விட்டுருக்கிற கிளாத்து கம்மியாக இருக்குது. அதனால தான் அந்த டிஸ்டன்ஸ் வருது, அந்த வித்தியாசம் வருது, கேப்பு. உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் நம்ம ஒரே அளவு விட்டுருந்தோம்னா ஸ்லீவுக்கும் உடம்புக்கும் நம்ம வராது. ஆனால் நம்ம அதை பார்க்கக்கூடாது. அந்த கரெக்டாக உடம்பு சுற்றளவு, ஆம்ஹோல் ரவுண்டு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெண்டு மார்க்கிங்கும் கரெக்டாக நமக்கு ஒன்று சேருதாங்கிறது தான் மெயினு. மற்றபடிக்கு கிளாத்து எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நம்ம தைச்சிட்டு ஒரே அளவில் கட் பண்ணிக்கலாம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை நமக்கு.
ஸோ ஆம்ஹோல் ஜாயிண்ட்டு எப்போதும் ரெண்டு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுவோமா. ஸோ ஆம்ஹோல் கிட்ட எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக தைச்சி எடுத்துட்டோம். தைச்சிட்டு இப்போ அளந்து பார்க்கும்போதே நமக்கு சைடு அப் அண்ட் டவுன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நமக்கு கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். நமக்கு அந்த உடம்பு சுற்றளவும் ஆம்ஹோல் சுற்றளவும் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து கட்டிங் மேட்சாக இருக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு தைக்கும்போது சைடு அப் அண்ட் டவுன் வரவே வராது. இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நெக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிவிடுவோம். கிராஸ் பீஸ் அந்த நெக்கு லைனிங் கிளாத்தில் கட் பண்ணுறோம்ல நெக் பீஸ், அதை அப்படியே கிராஸ் கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஒரு சீக்கிரம் ப்ளவுஸ் தைக்கணுன்னா இதை மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சுன்னா அப்படியே ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுட்டு நம்ம கட் பண்ணுவோம். இதை நீங்கள் ரெகுலராக இதையே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் சீக்கிரம் தைக்கிறது கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஸ்கேல் எடுத்து ஸ்கேல் எடுத்து அளந்துக்கிட்டு இருக்கும்போது அது இன்னும் டைம் தானே கூட ஆகும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நிறைய இதை மாதிரி ஒரு ஒரு குத்து மதிப்பாக இப்போ ஒன்றே கால் இன்ச்சில் ஒரு கிராஸ் பீஸ் கட் பண்ணோன்னா இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால் ஈஸியாக கட் பண்ண முடியும். இதுக்கெலாம் ஸ்கேலு மார்க்கிங்கு எதுவுமே தேவையில்லை. இதுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் தான் காரணமே தவிர நம்ம வந்து இப்படி ஸ்கேல் வச்சு கட் பண்ணால் தான் அந்த ஃபினிஷிங் நீட்டாக வருதுங்கிறலாம் சும்மா நம்ம ம மனப்பிராந்தி தான். மற்றபடி நம்ம வந்து ஸ்டிச்சிங்கில் எந்த அளவுக்கு சில விஷயங்களை வந்து ஈஸியாக செய்ய முடியுமோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடையும் ஸ்கேல் தேடிக்கிட்டு மார்க்கர் தேடிக்கிட்டே இருக்காதிங்க. இப்போ இதை மாதிரி கிளாத்தை பார்க்கும்போதே தெரியணும் உங்களுக்கு எங்கே கிராஸ் இருக்குது, எங்கே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம். அது எப்படி வரும்னா நீங்கள் பழக பழக தான் வரும். ஸோ இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸஸாக அந்த லைட்டாக அங்கங்கே பிசுறு இருக்குல்ல அதெல்லாம் இல்லாமல் ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக நல்லாயிருக்கும் நீட்டாக. எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ கிராஸ் பீஸ் மேலே ப்ளவுஸ் பீஸோட ராங் சைடு இருக்கா அதை மாதிரி வச்சுட்டு தைக்கிறேன். ஒரு சிலர் வந்து கிராஸ் பீஸை நம்ம மேலேயும் வச்சு தைக்கலாம். ரெண்டுமே ரெண்டுமே ஈஸி தான். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை மாதிரி தைங்க. ப்ளவுஸ் பீஸை இழுக்கக்கூடாது, நெக் பீஸை வந்து லைட்டாக இழுத்துக்கலாம். இந்த கிராஸ் பீஸை வந்து ரொம்பவும் இழுக்கக்கூடாது. ஏன்னா லைனிங் கிளாத்தை ரொம்பவும் இழுத்திங்கன்னா அப்படியே மெலிசாக நீண்டு வந்துடும் சில கிளாத்து. ஸோ ஒரு லெவலாக தான் லைட்டாக தான் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தைக்கணும். கிளாத் போகிற போக்குக்கு போகக்கூடாது. நம்ம வந்து நம்ம கையில் வந்து கிளாத்தை வந்து ஸ்டிப்பாக பிடிச்சி இழுத்தும் தைக்கக்கூடாது. இதெல்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் சில விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது, சொல்லிக் கொடுத்தாலும் புரியாது. நீங்களாக வந்து பழக பழக உங்களுக்கே அந்த அனுபவம் வந்து தானாக வந்துடும். ஸோ அதுக்கு முழு இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் தான் அதை வந்து தைக்கணும். ஏன்னா இது மாதிரி விஷயங்கள் வந்து ஒன்று பார்க்கும்போது புரியும், இதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கறதுங்கிறது கஷ்டம். கிளாத்தை எந்த அளவுக்கு இழுக்கணும் போகணும் அப்படிங்கிறது நீங்களாக தான் தைச்சி தைச்சி அதை வந்து பழகிக்கணும்.
ஸோ நமக்கு வந்து ஹெம்மிங் பீஸ் எந்த அளவுக்கு தேவையோ, ஒரு இப்போ இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு தாண்டாமல் பார்த்துங்க. கால் இன்ச்சுக்குள்ளே கூட இருக்கலாம், ஒரு ஃபுட் அளவுக்கு இருக்கலாம், கால் இன்ச்சு இருக்கலாம். அதை விட பெருசாக போனால் எந்த அந்த அளவுக்கு ஃபினிஷிங் பார்க்க ஒரு இதாக இருக்காது. ஹெம்மிங்க்கு ஒரு கால் இன்ச்சு வந்து நார்மலாக வைக்கலாம். அந்த அளவுக்கு கிளாத்தை விட்டு மடித்து தைச்சிக்கலாம். போடுற தையல் வந்து நெக் பீஸ் மேலே போடணும். மேக்ஸிமம் வந்து இப்போ யாரும் நெக்கு கிராஸ் பீஸ் கொடுக்க தெரியாதவங்களாம் இப்போ தையல் பழகுறவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் நான் ஒரு ரஃப்பாக காமிச்சிருக்கேன். பைப்பிங்னா ப்ளவுஸ் மேலே ஏறணும் தையல். இப்போ இது மாதிரி ஹெம்மிங் பீஸ் அப்படி அப்படின்னா நமக்கு வந்து கிராஸ் பீஸ் மேலே தையல் போடணும். இது ஒரு சிலர் வந்து அப்படியே தையல் ரெண்டு தையல் போட்டு கூட ஃபினிஷிங் பண்ணி கேட்பாங்க. இப்போ இவங்க வந்து ஹெம்மிங் தான். ஸோ அதனால் தையல் போடலை, மடித்து நான் மறுபடியும் ஹெம்மிங் பண்ணணும். ரவுண்ட் ஷேப்லாம் ரொம்ப நீட்டாக நெக் பீஸ் வந்து நெக் ஷேப் பார்த்திங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு, நல்லா நீட்டாக வந்திருக்கும். ரவுண்ட் ஷேப் நெக்கு எப்போவுமே நீங்கள் கிராஸ் பீஸில் தைங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு வந்து முப்பது இன்ச்சு. இப்போ ஹூக் பெட்டி பக்கம் ஏழு இன்ச்சு மார்க் பண்ணுறேன் சேர்த்து, அதாவது ஹூக் பெட்டியை சேர்த்து ஏழு இன்ச்சுன்னு மார்க் பண்ணுறேன். முன்கை சுற்றளவு அஞ்சரை இன்ச்சு. இந்த டாட் லைனை அந்த பெல்ட்டு ஜாயின் பண்ணுற இடம் அதெல்லாம் வந்து எந்த பக்கம் திரும்பி இருக்கோ அதே பக்கம் ரெண்டு எல்லாமே ரெண்டு சைடும் வர மாதிரி பார்த்துங்க. இப்போ ஹூக் பெட்டி பக்கம் கீழே திருப்பி தைச்சிருக்கோமா, ஜாயின் பண்ணும்போதும் அந்த ஜாயின் வந்து கீழே திருப்பி இருக்கிற மாதிரி சைடு ஜாயின் பண்ணுங்கள். ஸ்லீவ் ஜாயிண்ட் மட்டும் எப்போதுமே மேல் பக்கம், அதாவது ஸ்லீவ் பக்கமாக ப மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இப்போ நான் வந்து மொத்தமாக லாஸ்ட்டில் எல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் எல்லா கிளாத்தையும் சேர்ந்தா மாதிரி வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னாலுமே நமக்கு நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு வராது. பிசுறு மூடி தைக்காமல் தைக்கிறோம், ஓவர்லாக் இல்லை அப்படின்னா ஸோ இதை மாதிரி மெத்தட் வந்து பா ஃபாலோ பண்ணிங்க, கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். இப்போ இடையில நமக்கு எத்தனை தையல் வேணுமோ, மேக்ஸிமம் நான் வந்து மூணு தையல் தான் போடுறது, அதுக்கு மேலே போட மாட்டேன். மூணு தையல் போட்டிருக்கோம் நார்மலாக, அது போதும். இல்லை உங்களுக்கு இன்னும் கூட கூட நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் மூணு தையல் போடுங்க, அதை விட கம்மியாக போட்டுறாதீங்க. இப்போ ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு ஏழு இன்ச்சுன்னு மார்க் பண்ணுறோம். ஸோ ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து டாட் பிடிக்கிறோம். ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள். சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு டாட்டே பிடிக்கலன்னு நினச்சிக்கிறீங்க. டாட் வந்து நான் எப்போவுமே ஃபைனலாக பிடிப்பேன். இப்போ முப்பது இன்ச்சு போக மீதி ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த தான் நம்ம வந்து டாட் பிடிக்க போகிறோம். இப்போ சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அப்படியே அந்த சென்ட்ரு வந்து நான் ஒவ்வொரு தடையும் உங்களுக்கு ஒரு தடவை சொல்கிறதுக்கு தான் நான் வந்து டேப்பில் அளந்து காமிப்பேனே தவிர நானாக தைக்கும்போது டக்கு டக்குன்னு அந்த சென்ட்ரு அப்படியே பார்த்தாலே தெரியும் நமக்கு, ஷோல்டருக்கு நேராக வரும். மார்க் பண்ணிவிட்டு எக்ஸஸான கிளாத்தை அப்படியே டாட் பிடிச்சிட வேண்டியது தான். ஸோ அந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை மாதிரி தைச்சி பாருங்கள். கிராஸ் பீஸ் கொடுத்து தைச்சாலுமே நமக்கு அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிருச்சு இந்த ப்ளவுஸு. ஸோ கண்டிப்பாக லைனிங் ப்ளவுஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் தைக்க முடியும்.
தச்சு தச்சு பழகுனிங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக தைக்க முடியும். இந்த blouse stitching உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா என்னன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை வழக்கமாக சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.